என் தங்கப்பிள்ளையே, தேய்பிறை பஞ்சமியினுடைய இந்த செவ்வாய்க்கிழமையில் காரணமில்லாமல் இந்த வராகி உன் கண்ணில் படவில்லை. நிச்சயமாக என் வார்த்தைகளை கேட்டு முடிக்கும் நேரம் பெருமகிழ்ச்சி உன்னை தேடி வருவதை நீ என்னவென்று கண்டுகொள்வாய். என் பிள்ளைக்கு இந்த நாளில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று உன் அம்மா உன்னை தேடி வந்திருக்கிறேனோ இல்லையோ, உன் மனதிற்குள் இருக்கின்ற குழப்பங்களுக்கு தீர்வு கொடுத்து உனக்குள் மன நிம்மதியை கொடுக்க வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே நம் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் நம்முடைய மனதிற்கு மிகுதியான மன வருத்தத்தை கொடுத்து நம்மை மிகுதியான மன வேதனைக்குள் தள்ளிவிடுகிறதே என்று நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கின்ற என் குழந்தையே, முதலில் புலம்புவதை நிறுத்து. மனதில் இருக்கின்ற கலக்கங்களை தள்ளிவை. தேவையில்லாத சிந்தனைகளை ஓரமாக தூக்கிவை. உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை புரிய தொடங்கு. சூழ்நிலைகள் உன்னை என்னவாக வேண்டுமானாலும் மாற்றலாம் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகள் உன்னை முழுமனதோடு தேடி வரும். உனக்கு என்ன நடக்க வேண்டும், ஏது நடக்க வேண்டும் என்பதனை சரியான புரிதலோடு உனக்கு தெரியப்படுத்தும் என்பதனையும் நீ புரிந்து கொண்டாலே அது போதும். என் பிள்ளையே, சர்வ நிச்சயமான அன்பிற்கு இந்த வாழ்க்கையில் நீ ஏங்கி தவித்தது எல்லாம் போதும். பொய்யான அன்பும் போலியான மனிதர்களும் நம்மை சுற்றி இருக்கும் பொழுது இவர்களிடத்திலிருந்து எந்த ஒரு அன்பையும் நீ எதிர்பார்க்காதே. உனக்கு ஒரு கஷ்டம், உனக்கு ஒரு வேதனை என்று சொல்லி உனக்காக உதவி செய்கின்ற மனிதர்களை விட கடமைக்கு ஒரு உதவியை செய்துவிட்டு அதை உனக்காகத்தான் செய்தேன் என்று சொல்லி உன்னுடைய மனதை அதிகமாக காயப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். நீயும் வேறு வழியில்லாமல் நம்மால் இதை செய்ய முடியாது, இவர்கள் செய்வதையும் இவர்கள் பேசுவதையும் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று சொல்லி எல்லா விஷயங்களையும் நீ பொறுத்து கொண்டு செல்கிறாய் அல்லவா? இந்த நேரம் இந்த வாழ்க்கை இனி உனக்கு கொடுக்கக்கூடிய உண்மைகளை எல்லாம் என்னவென்று உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் பேரானந்தப்பட வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றிலும் இந்த தாயினுடைய அன்பு சூழ்ந்து வருகிறது என்பதனை மறந்து விடாதே. எந்த இடத்திலும் உன்னை விட்டு விடாதபடிக்கும், எந்த சூழ்நிலையிலும் உன்னை தொலைத்து விடாதபடிக்கும் நான் உன்னை கண்ணும் கருத்துமாக பார்த்து வருகிறேன் என்பதனை மறந்து விடாதே. எத்தனையோ நிலைகளில் நீ தொலைந்து போகத்தான் காத்திருந்தாய். எத்தனையோ சூழ்நிலைகளில் இந்த வாழ்க்கையை விட்டு நீ வெளியேறத்தான் காத்திருந்தாய். ஆனால் எல்லா நிலையிலும் இருந்தும் உன்னை மீட்டெடுத்து, எல்லா சூழ்நிலையிலும் இருந்தும் உன்னை மீட்டெடுத்து நான் உனக்கான இந்த வாழ்க்கையை உறுதியாக உன் கண் முன்னால் தந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தை அதை எந்த சூழ்நிலையிலும் நீ விட்டு விடாதே. நமக்கு கிடைக்கின்ற இந்த வாய்ப்புகளை நாம் ஒருபோதும் தள்ளி விட்டு விடக்கூடாது. இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் நமக்கு சாதகமாக மாறிக்கொண்டிருக்கும் நேரம் நீ எதையும் கவனிக்காமல் விட்டு சென்று விடாதே. என் குழந்தையே, என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று யோசிக்காமல் இந்த வாழ்க்கையை நாம் நமக்கான விஷயங்களோடு பின்னி பிணைக்காமல் தேவையில்லாத விஷயங்களோடு பின்னி பிணைத்து வைத்திருப்பதுதான் அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையை, இப்பொழுது இருக்கின்றவர்களுக்கெல்லாம் ஞாபக மறதி என்பது எல்லோருக்குமே இருக்க தொடங்கிவிட்டது. முன்பெல்லாம் யாரோ ஒருவருக்குத்தான் இருக்கும். ஆனால் இப்பொழுது எல்லோருக்குமே ஞாபக மறதி வர தொடங்கிவிட்டது. அதிலும் குறிப்பாக இந்த ஞாபக மறதியானது எதில் இருக்கிறது தெரியுமா? அவர்களுக்கு நல்லது செய்தவர்களை மறப்பதில்தான் அதிகமாக வைத்திருக்கிறார்கள். தனக்கு யாராவது நன்மைகளை செய்திருந்தால் அவர்களை இவர்கள் எளிதாக மறந்து விடுகிறார்கள். எளிதாக அவர்களை தொலைத்தும் விடுகிறார்கள். அதே நேரத்தில் என் குழந்தையை, அவர்களினுடைய காரியம் நடக்க வேண்டுமானால், அதற்கு அவர்களின் தேவை இருக்குமேயானால் நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் அவர்களை மறக்க மாட்டார்கள். எந்த சூழ்நிலையிலும் அவர்களை தேடி தேடி சென்று அந்த விஷயத்தை பெறாமல் விடமாட்டார்கள் என்பதுதான் உண்மை. இது போன்ற நிலைகளில் எல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற எண்ணங்கள் என்னவென்று நாம் சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். நம்மை சுற்றி நடப்பது என்ன, இந்த வாழ்க்கை நமக்கு தருவது என்ன, நம்மை தேடி வந்த இந்த விடயங்களில் இந்த மனிதர்கள் நமக்காக பெற்றுக்கொள்வது என்ன, இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை அற்புதங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று சரியாக தெரிந்திடுவாய். மனமுடைந்து விடாது. இந்த வாழ்க்கையில் நாம் நினைப்பது எல்லாம் என்னவென்று யோசித்து எந்த இடத்திலும் நம்மால் வெற்றி பெற முடியும் என்பதனை நீ நம்பினால் அது போதும். இவை எல்லாமுமே உன்னுடைய நம்பிக்கையின் பலனாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று நினைத்து கலங்குவதை விட என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன் சந்தோஷத்தை நீ மீட்டெடுத்து விட்டால் போதும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, இன்று தேய்பிறை பஞ்சமியினுடைய விடியல், மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியல். இந்த நாளில் நீ காண வேண்டிய அதிர்ஷ்டம் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டமாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்ன நடக்கிறது என்று சொல்லி கலங்காது.
ஏது நடக்கிறது என்று சொல்லி வருந்தாது. என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து நாம் நமக்கான மகிழ்ச்சியை தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் மட்டும் நீ கவனமாக இருக்க வேண்டும். நேரம் மிகவும் குறைவாகத்தான் இருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை எல்லாம் நீ புரிந்து கொள்வதற்கான கால நேரம் மிகவும் குறைவாகத்தான் இருக்கின்றது. இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ கலக்கமடையாதே. உன்னால் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக மாற்ற முடியும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயல்லவா? எல்லாமுமாக உனக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக பெற்றுக்கொள். நல்லதை செய்தவர்களுக்கு நல்லதை திருப்பிக் கொடுக்க வேண்டும். தீயவை செய்தவர்களுக்கு தக்க பதிலடியை தெய்வம் கொடுக்க வேண்டும் என்பதுதானே நியதி. அதனால் அதையெல்லாம் நான் பார்த்து கொள்கின்றேன். நீ எப்படி இருக்கிறாய், என்னவாக மாறுகிறாய் என்பதை நீ மிகுந்த கவனத்தோடு வைத்திருக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கான நம்பிக்கையை தொலைத்து, உனக்கான வெற்றியை தொலைத்து, இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற பல விஷயங்களுக்கு உனக்கான முற்றுப்புள்ளி வைக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையை, சூழ்ந்து வருகின்ற இன்னல்கள், உன்னை சுற்றி வருகின்ற இந்த மனிதர்கள் என்று இவர்கள் எல்லாம் கொடுத்திட்ட இன்னல்கள் போதும். இனிமேல் என்ன நடக்க வேண்டுமோ அவை ஒவ்வொன்றும் சரியாக உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான மனநிறைவை உறுதியாக கொடுக்க போகின்றது. நீ தொலைத்தது போதும். இனிமேல் நீ பெறக்கூடிய வெற்றி உன் முன்னால் நின்று உன்னை பேரானந்தப்படுத்தும். நீ அடையக்கூடிய மகிழ்ச்சி உனக்கே உனக்கென இந்த வாழ்க்கையை ஒட்டு மொத்தமாக உன் கைகளில் ஒப்படைக்கும் நேரம் வந்துவிட்டது. தாயானவளுக்குரிய பஞ்சமி நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் நான் எல்லா விஷயங்களையும் நிறைவாக நடத்தி தர வேண்டும் என்கின்ற ஒரு முடிவோடு தான் வந்திருக்கின்றேன். அதனால் உன்னுடைய மனது என்னவாக இருக்கின்றதோ, உன்னுடைய மனது என்னவாக யோசிக்கின்றதோ அதையெல்லாம் நீ உணர்ந்து தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள தயாராக இரு. தேவையற்ற சிந்தனைகள் கொண்ட மனிதர்களுக்கு நடுவில் சிக்கிக்கொண்ட உன் வாழ்க்கை சின்னா பின்னமாகி விடுமோ என்று நான் பயந்தது எல்லாம் இப்பொழுது நல்ல நிலைமையை உனக்கு கொடுக்கின்ற நேரம் அம்மாவினுடைய எண்ணங்கள் சற்று மாறத் தொடங்கியது. ஏன் தெரியுமா? எவ்வளவோ விஷயங்களை நான் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லியுமே சில நேரங்களில் சில விஷயங்கள் உன்னுடைய மனதிற்குள் இருந்து தேவையற்ற காயங்களை உனக்கு தந்து கொண்டிருந்தது என்பதுதான் உண்மை. தேவையற்ற விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நீ அடைந்து கொண்டிருந்தாய் என்பதுதான் உண்மை. இது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஒருவருக்கு நடக்கும் பொழுது, இது போன்ற சூழ்நிலைகள் எல்லாம் ஒருவருக்கு உருவாகும் பொழுது, அந்த சூழ்நிலையிலிருந்து அவர்களால் விரைவாகவே மீண்டு வர வேண்டும் என்றால் அதற்கு அவர்களின் நம்பிக்கை ஒன்றே மிகப்பெரிய கை கொடுக்க வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
நான் இருந்து உனக்கு நடத்தும் பொழுது எல்லாமுமாக இந்த வாழ்க்கையை நீ அத்தனை விஷயங்களை உணரும் பொழுது உனக்கு நான் என்ன கொடுக்கிறேன், ஏது கொடுக்கிறேன் என்பதனை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். மனநிறைவோடு உனக்கு வேண்டியது இந்த வாழ்க்கையில் உறுதியாக கிடைக்கப் போகிறது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நான் நினைத்தால் எல்லா விஷயங்களையும் ஒரு நொடியில் மாற்றிவிடலாம். ஆனால் அதை செய்யாமல் உன்னிடத்தில் உன் வாழ்க்கையை பற்றிய விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றால் அந்த நொடிப்பொழுதிலேயே நீ உணர வேண்டாமா? ஏதோ ஒன்றை இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க முயற்சி செய்கிறாள் இந்த வராகி என்று. இந்த வாழ்க்கையில் நீ அடையக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் உன்னை தொடர்ந்து வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? நல்ல நேரத்தையும் நல்ல எதிர்காலத்தையும் உனக்கு கொடுத்துவிட நான் துணிந்து விட்டேன். இந்த எதிர்காலம் உனக்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையில் நடத்துவதையெல்லாம் நீ சரியாக உணர்ந்து விட்டால் அது போதும். நடந்து முடிந்த விஷயங்களுக்காக கலங்காதே. நடந்து முடிந்த விஷயங்களுக்காக மனம் வருந்தாதே. இனி நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே இனி உனக்கான உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்வதற்குத்தான் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையை சில நேரங்களில் யோசிக்கும் பொழுது நாம் தவறான முடிவை எடுத்து விட்டோமோ என்பது போன்ற ஒரு உணர்வு உனக்கு தோன்றலாம். நீ எடுத்த தவறான முடிவு நிச்சயமாக ஒரு நாள் உனக்கான நல்ல பதிலை கொடுக்கும். அன்று உணர்ந்து கொள்வாய் நாம் எத்தனை சரியான விஷயங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறோம் என்று. ஒரு சிறிய மனஸ்தாபம், ஒரு சிறிய மனக்குழப்பம், இவையெல்லாம் ஒரு உறவை ஒருபோதும் பிரிக்கக்கூடாது. பேசி தீர்க்க முடியாத பிரச்சனை என்று இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. பேசுவதற்கே ஒருவர் தயாராக இல்லை என்றால் அப்பொழுதே எல்லாவற்றையும் நீ கடந்து விட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன் மீது அன்பு இல்லாத மனிதர்களும், உன் மீது அக்கறை இல்லாத மனிதர்களும், உன்னை ஒதுக்கி வைக்க நினைக்கின்ற மனிதர்களும் இந்த வாழ்க்கையில் தொடர்வதினால் உனக்கு எந்த பலனும் இல்லை என்பதனை புரிந்து கொள். வாழ்க்கை என்பது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று புரிந்து உனக்கு வேண்டிய உண்மைகளை எல்லாம் நிறைவாக எடுத்துச் சொல்லி எப்பொழுதுமே ஒருவரை விட்டார் ஒருவர் இல்லை என்கின்ற ஒரு நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்துவதுதான் உண்மையான அன்பான வாழ்க்கை. அதுவே இல்லை எனும் பொழுது, அந்த அன்பிற்கே அங்கு மரியாதை இல்லை எனும் பொழுது, என் குழந்தை ஒருபோதும் தூக்கி பிடித்து நிறுத்தி இந்த வாழ்க்கையை நீ வாழ நினைக்காதே. நாளை உனக்குத்தான் அவமானம் மிஞ்சும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, வேண்டும் என்றே நமக்கு இந்த வாழ்க்கையில் இன்னல்களை கொடுத்து, வேண்டும் என்றே நமக்கு கஷ்டங்களை கொடுத்து, ஏதாவது ஒரு இடத்தில் உன் கண்ணீரை கண்டுவிட மாட்டோமா என்று துடித்து கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு மத்தியில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை எதையும் தொலைத்து விடாதே. உன்னை சுற்றி நான் வரும் பொழுதும் உன்னை தேடி நான் வரும் பொழுதும் உனக்கு எதுவெல்லாம் கிடைக்க வேண்டுமோ அதையெல்லாம் நான் உறுதியோடு உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். மனமகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நான் உறுதிப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். தெளிவில்லாத வாழ்க்கையை என் பிள்ளை நீ விட்டுவிட்டு உனக்கான நல்லதொரு வாழ்க்கையை நீ உரிமையோடு பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நிச்சயமாக என்றும் இந்த வராகி உனக்கு துணை இருப்பாள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து நடத்துவது போன்ற ஒரு வெற்றியை இனி யார் நினைத்தாலும் உனக்கு கொடுக்கவும் முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சர்வ நிச்சயமான ஒரு அன்பை தேடி இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கான வெற்றியை கொடுக்க உன் முன்னால் தயாராக நிற்கிறது. தாயானவளுக்குரிய பஞ்சமி நாளில் என் பிள்ளை அதனை நீ மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள். தேவையில்லாத குழப்பத்தை தூக்கி எறிந்துவிடு. தேவையில்லாத சஞ்சலங்களை நீ வெளியே விட்டுவிடு. இனி எதின் மீதும் நீ நம்பிக்கை கொண்டு எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு அன்பு கொண்டு ஒரு விஷயத்தை செய்ய தொடங்கு. நிச்சயமாக அதிலிருந்து உனக்கு என்ன நடந்தாலும் அதிலிருந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் நீ ஒருபோதும் கலங்கிவிட மாட்டாய் என்பதனை புரிந்து நடந்து கொள். சுற்றி நடக்கின்ற விஷயங்கள், சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாமுமாக உன்னை தொடர்கின்ற இந்த ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக நல்ல பதிலை தருவதற்காக இந்த வராகி உன் முன்னால் எப்பொழுதும் தோன்றுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பல சூழ்ச்சிகளுக்கு பிடியிலிருந்து தப்பி இப்பொழுது இன்னொருவரின் சூழ்ச்சியின் பிடிகளுக்குள் சிக்கி இருக்கிறாய் என்பதுதான் உண்மை. அதனால் என்ன செய்ய முடியும்? எல்லாமும் தெரிந்துவிட்ட பிறகு நாம் எந்த விஷயத்தை தான் ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எப்பொழுதுமே உனக்கு நல்லதே நடக்கும். இனி எப்பொழுதுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் அதிசயங்கள் தான் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்றும் என்றென்றும் உனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவள் இந்த வராகி. நான் ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டேன் என்றால் அதற்கு மறு பேச்சு என்பது ஒருபோதும் கிடையாது. நான் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தி போகிறேன் என்ற உத்திரவாதத்தை கொடுத்து விட்டேன் என்றால் ஒருபோதும் இதிலிருந்து உனக்கு எந்த வகையிலும் இன்னல்கள் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள். நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காதே. இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வெற்றிக்கு மிகப்பெரிய படிகளாக மாறப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதற்கும் உனக்கு இனிமேல் இந்த வராகியினுடைய துணை இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். இந்த வெற்றியை யார் நினைத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.